என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார், என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் ஸ்நானகன் கூறும்போது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று அறிமுகம் செய்தார். சுமந்து தீர்க்கிறவர் என்ற வார்த்தையை இங்கே பார்க்கிறோம். இதன் பொருள் பாவ நிவிர்த்தி என்பதாகும். அதாவது ஒரு பொருளை ஒரு மனிதனிடமிருந்து பலவந்தமாக நீக்குதல் என்கிற பொருளில் இதை கூறலாம். தேவனால் நியமிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி நம் பாவங்களை நிவிர்த்தி செய்கிற ஆட்டுக்குட்டியாக இருக்கிறது. ஆட்டுக்குட்டியானது குணத்திலே மிகவும் சாதுவான மிருகமாக இருக்கிறது. அது எப்படி ஒரு மனிதனுடைய பாவத்தை பலவந்தமாய் நிவர்த்தி செய்ய முடியும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அந்த ஆட்டுக்குட்டி தானே மனிதனுடைய பாவங்களுக்காக தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அது பாவத்தை நிவிர்த்தி செய்யக்கூடிய ஆட்டுக்குட்டியாக மாறுகிறது. உண்மையில் மனிதன் பிற மனிதன் பிறப்பின் முதலே பாவத்தோடு பிறக்கிறான், பாவத்தோடு வாழ்கிறான். பாவம் செய்வதென்பது மனிதனுடைய இயல்பாகவே இருக்கிறது. நான் எந்த ஒரு மனிதனும் தன்னை பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிறதில்லை, பாவத்திலிருந்து வெளியே வர முயற்சிக்கிறதும் இல்லை, பாவம் செய்கிறதை விரும்புகிறதை பார்க்கிறோம். தாவீது நான் பிறப்பிலேயே பாவியாய் இருக்கிறேன் என்று அறிக்கை செய்கிறார். பவுலடியார் கூறும்போது பாவிகளில் பிரதான பாவி நான் என்று கூறுகிறார். நம்மில் பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், நம்மில் சத்தியம் இராது என்றும் கூட நாம் அறிந்திருக்கிறோம். மனிதருக்கு பாவம் செய்வதென்பது மிகவும் பிரியமான செயலாக இருப்பது மட்டுமல்ல, மனிதர் செய்யும் எல்லா பா பா காரியங்களிலுமே கூட பாவம் காணப்படுகிறது. பாவம் செய்வதை நிறுத்தவும் விட்டுவிடவும் மனிதன் ஆயத்தமாக இல்லை. ஆகவேதான் பாவத்தை நிவர்த்தி செய்யும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தபோது மனிதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனிதரிடத்திலிருந்து பாவத்தை நிவர்த்தி செய்கிற ஒரு ஆட்டுக்குட்டியாக வந்தார். அவரை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி அநேகருடைய அக்கிரமங்களை, அதாவது பாவங்களை தாமே சுமந்து கொள்வார் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். உங்களுக்கு பாவத்தின் மீது விருப்பம் உள்ளதா? பாவம் மகிழ்ச்சியை தருகிறதா? நீங்கள் உங்கள் இருதயம் பாவத்தினால் நிறைந்தவர்களாய் காணப்படுகிறீர்களா? ஒரு எச்சரிப்பை கொடுக்க விரும்புகிறோம். இந்த பாவம் அதனுடைய முடிவாகிய நியாய தீர்ப்புக்கு நம்மை இட்டுச் செல்லும். அந்த நியாய தீர்ப்பின் முடிவு முடிவில்லாத நித்திய நரக தண்டனையாக இருக்கும்.
தேவனுடைய கட்டளை என்னவெனில், நரக தண்டனைக்கு செல்லும் மனிதரை அந்த ஆக்கினையிலிருந்து விடுவித்து காப்பாற்ற வேண்டும் என்பதே. ஆம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவரின் பலிமரணத்தில் அவருடைய உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்தால் இந்த பாவம் நிவிர்த்தி செய்யப்பட்டு தண்டனையிலிருந்து மனிதன் தப்பித்துக் கொள்ளலாம். நீங்களும் அவ்வாறு ரட்சிப்பையும் நித்திய வாழ்வையும் பெற வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன்.